இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் அருளும் ஆசீரும் உங்களை நிறைவாக வழிநடத்தியதை உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் உண்மையோடும் நேர்மையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். அப்படி நடக்க நினைக்கும் போது நமக்கு ஏராளமான துன்பங்கள் வருவது இயல்புதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையா, அது என்ன என்ற கேள்வியை பிலாத்து இயேசுவிடம் கேட்டார். அவ்வாறு அவர் கேட்டதற்கான காரணம் என்னவென்றால், பிலாத்துவுக்கு உண்மை பற்றிய ஒரு தெளிவு இல்லை என்பதைத்தான் அது சுட்டிக்காட்டுகிறது. இயேசு உண்மையை அறிந்திருந்தார். அதனால்தான் உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றனர் என்று பிலாத்திடம் கூறினார். இதுதான் உண்மை என்று ஒன்றை பற்றி நாம் உறுதியாக சொல்ல முடியுமா? அப்படி என்றால் உண்மை என்று எவற்றை கூறுகின்றோம்? இது போன்ற கேள்விகள் இதுவரை நம்மில் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒருவர் தான் பார்த்ததை பார்த்தவாறே அடிபிறழாமல் அப்படியே சொல்கிறார் என்றால் அவர் உண்மை பேசுகிறார், நேர்மையாக நடந்து கொள்கிறார் என்று சொல்கிறோம். ஆக உண்மை என்றால் என்ன என்பதை நாம் இதுவரை தெரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. எந்த ஒரு மனிதர் தான் யார் என்பதை அறிந்து, நான் வெறும் உடல் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் சாயல், கடவுளின் பிள்ளை என்ற தன்னை பற்றிய உண்மையை அறிந்திருக்கிறாரோ அவர் உண்மையின் நிலையை அடைகின்றார். உண்மையை எதிர்பார்ப்பதற்கு முன் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். வளைந்த ஆணியை விட்டுவிடுகிறார்கள், நேராக நிற்கும் ஆணியைத்தான் அடி அடி என அடித்து துவம்சம் செய்கிறார்கள். அதுபோல்தான் உண்மையாக இருப்பவர்களின் நிலையும் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வோம். நேர்மையாக இருந்து எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைதான் என்று தைரியமாகச் சொல்ல நம்மை பயிற்றுவிப்போம். நாம் பணி செய்யும் இடத்தில் நேர்மையாகவும் நாணயமாகவும் இருந்தால் நாம் யாருக்கும் அடிபணிய வேண்டியது இல்லை. உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர், பொய்யுரைப்போரே வஞ்சகம் நிறைந்தோர் என்கிறது நீதிமொழிகள். எனவே நாம் செய்யும் செயல்களை உண்மையோடும் நேர்மையோடும் செய்து ஆண்டவரின் ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். மன்னன் ஒருவன் தனக்கு வயதாகிவிட்டதால் தனக்கு பின் நாட்டை ஆள்வதற்கு நேர்மையான ஒரு வாரிசை தேட விரும்பினான். ஞானம் உள்ளவன், நாட்டை மிகச் சிறப்பாக ஆட்சி புரிந்தவன். எனவே தன்னை போன்ற சிறந்த நேர்மையாளனை அரசனாக்க முடிவெடுத்து நாட்டில் உள்ள இளைஞர்களை அரண்மனைக்கு வரவழைத்தான். அனைவரிடமும் தலைக்கு ஒரு விதையை கொடுத்து ஓராண்டுக்கு பின் தான் குறிப்பிடும் இடத்திற்கு அவற்றை கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டு அனுப்பினான்.
அனைவரும் சென்று தங்கள் விதைகளை நிலத்தில் விதைத்து தண்ணீரும் உரமும் இட்டு வளர்த்தனர். அவ்வப்போது அவர்கள் சந்தித்து கொண்டு தங்கள் செடி வளரும் அழகை குறித்து பேசிக்கொண்டனர். ஆனால் ஒரு இளைஞனுக்கு மட்டும் எதுவும் புரியவில்லை. அவன் தனக்கு தரப்பட்ட விதையை நல்ல மண்ணும் உரமும் கலந்த தொட்டியில் விதைத்து அதற்கு தண்ணீர் ஊற்றி வந்தான். ஆனால் ஓராண்டு முழுவதும் அதிலிருந்து ஒரு சிறு கீற்றுக்கூட முளைத்து வரவில்லை. குறிப்பிட்ட நாள் வந்தது. அரசன் தன்னிடம் விதையை பெற்றுக்கொண்டு போன இளைஞர்களை தங்கள் செடிகளுடன் ஒரு இடத்தை குறிப்பிட்டு அங்கு எடுத்து வரச் சொன்னான். எல்லோரும் விதவிதமான செடிகளை, மரங்களை தங்களுடன் எடுத்துச் சென்றனர். ஒன்றுமே வளராத தொட்டியை எடுத்துக்கொண்டு போக தயங்கினான் அந்த இளைஞன். அவன் தாய் அவனிடம், நீ இந்த வெற்று தொட்டியை எடுத்துக்கொண்டு போ, நீ உழைத்தாய், உன் உண்மையான உழைப்பு உன்னை ஏமாற்றாது, எந்த விதத்திலாவது அது பயன் தரும், நீ எடுத்துச் சென்று உண்மையை கூறு என்றாள். அதன்படி அவனும் ஒன்றுமே முளைக்காத வெற்று தொட்டியை எடுத்துக்கொண்டு ஒரு மூலையில் நின்றான். அரசன் அனைத்து செடிகளையும் பார்வையிட்டான். அழகான இலைகள், கிளைகள், வண்ண வண்ண மலர்கள், பலவிதமான செடி கொடிகள் அங்கே காணப்பட்டன. இறுதியாக வெற்று தொட்டியோடு நின்ற இளைஞனும் அரசன் கண்ணில் பட்டான். அரசன் அங்கேயே நின்று விட்டான். இளைஞன் பயந்து நடுங்கி தான் எடுத்த முயற்சிகளை கூறி என்ன செய்தும் விதை முளைக்கவில்லை என்று உண்மையை கூறினான். அரசன் அரண்மனைக்கு சென்று அந்த இளைஞனை அழைத்து வரச் சொன்னான். அவனும் வந்து நின்றான். அரசன் அவனை அனைவர் முன்னிலையிலும் நிறுத்தி, இவனே உங்கள் அரசன், எனக்கு பின் இந்த நாட்டை ஆளப் போகிறவன், இவனே நேர்மையாளன். ஏனெனில் நான் உங்களிடம் ஓராண்டுக்கு முன் கொடுத்தவை ஒரே விதமான விதைகளே. அவற்றை நான் வேக வைத்து காய வைத்து தந்தேன். அவை எதுவுமே முளைக்காது என்று தெரிந்தும் உங்கள் நேர்மையை சோதிக்க விரும்பினேன். எல்லாரும் உங்கள் விருப்பப்படி வேறு வேறு விதைகளை முளைப்பித்து என்னிடம் கொண்டு வந்தீர்கள். இவனே உண்மையான நல்ல நிலம் என்றார். நாமும் நாளும் நேர்மையுள்ளவர்களாய் நடந்து நல்ல பங்கை தேர்வு செய்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நேர்மையுள்ளவர்களாய் நடந்து கொண்டோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் ஜெபமாலை ஜெபித்தீர்களா?
ஜெபமாலையை தக்க விதமாக ஜெபிக்கிறவன் ஒருபோதும் சேதமாக மாட்டான். இதை நான் என் இரத்தத்தில் எழுதித்தர தயாராக இருக்கிறேன்.
இன்று நீங்கள் குடிபோதைக்கு அடிமையானீர்களா?
திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்யும் தவறுகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள பொய் சொன்னீர்களா?
ஆகவே பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுங்கள். ஏனெனில் நாம் யாவரும் ஓருடலில் உறுப்புகளாயிருக்கிறோம்.
இன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தீர்களா?
ஆகவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த நிலையில் உறுதியாக நிற்க முழு முயற்சி செய்யுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் ஒருபோதும் தடுமாற மாட்டீர்கள்.
இன்று நீங்கள் கிறிஸ்துவுக்கு எதிரான தப்பறை கொள்கையை பரப்பினீர்களா?
கட்டுப்பாடற்றவர்களின் தவறான வழிகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு உங்கள் உறுதி நிலை நின்று விழுந்து விடாதபடி கவனமாயிருங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய மனதை காயப்படுத்தி இருப்போம். அத்தகைய நேரங்களை நினைத்து பார்த்து மனம் வருந்தியவர்களாய் மன்னிப்பு வேண்டி மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவரே ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
எனக்கு நீதி அருள்கின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
மானிடரே, எவ்வளவு காலம் எனக்குரிய மாட்சிக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார்.
சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாயிருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும்.
தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் மக்கள் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். இனி நான் மனதமைதியுடன் படுத்து உறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாக இருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, ஆண்டவரே, எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுது முழுவதும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் அறுபது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு வரை. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் எழுபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, ஏழு முதல் எட்டு மற்றும் பத்து முதல் பதிமூன்று வரை. இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் மூன்று மற்றும் ஐந்து முதல் ஆறு வரை. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து,
யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம்.
என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் தலைமை குருக்கள், மக்களுள் மறைநூல் அறிஞர் ஆகிய அனைவரையும் ஒன்று கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம்,
யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே அல்ல. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார்.
என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம்,
நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். அதைக் கண்டபின் எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன்.
என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ, முன்பு எழக்கண்ட விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது.
அங்கே நின்ற விண்மீனைக் கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டார்கள். நெடுஞ்சாண்கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதுவிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் நம்மையே ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அவர் நமக்கு தருகின்ற அருளை பெற்றுக்கொண்டு வாழவும் அவரின் கட்டளைகளை கடைபிடிக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய பெருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி நான்கு.
ஆண்டவரின் திருக்காட்சிப் பெருவிழா. தாய் திருச்சபை இறைவன் தன்னை மனிதருக்கு வெளிப்படுத்திய திருக்காட்சி பெருவிழாவினை பெருமகிழ்வோடு கொண்டாடுகின்றது. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவிலுள்ள பெத்லஹேமில் இறைவன் மனு உருவாக எருசலேமிற்கு வருகை தந்த மூன்று ஞானிகள் ஏரோது அரசரிடம், விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்று கூறினார்கள். கலக்கமுற்ற ஏரோது அரசன் தன் அரசவையின் தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் வாயிலாக மெசியா பெத்லஹேமில் பிறந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள மூன்று ஞானிகளிடம் மெசியா பெத்லஹேமில் பிறந்திருக்கலாம் என்று கூறினார். மகிழ்ச்சியுற்ற மூன்று ஞானிகளும் மெசியா பிறந்திருக்கும் இடம் தேடி பெத்லஹேமிற்கு பயணமாக விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. மெசியா பிறந்திருந்த இடத்தில் விண்மீன் நிற்க குழந்தையைக் கண்ட மூன்று ஞானிகளும் நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கி தாங்கள் கொண்டு வந்திருந்த பொன், சாம்பிராணி, வெள்ளைப்போளம் போன்ற பொருள்களை காணிக்கையாக அளித்தனர். பொன் என்பது ஆண்டவர் இயேசு விண்ணக மன்னக அரசர் என்பதினையும், சாம்பிராணி என்பது ஆண்டவர் இயேசுவே ஆராதனைக்குரிய கடவுள் என்பதினையும், வெள்ளைப்போளம் என்பது ஆண்டவர் இயேசு என்றும் மாறாதவர், அழியாமல் நிலைத்து நிற்பவர் என்பதை விளக்குவதாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருக்காட்சி பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மையும் நம் குடும்பத்தினரையும் ஆண்டவரிடம் அர்ப்பணித்து அவரது இரக்கப் பெருக்கத்திற்காக ஜெபிப்போம்.
நாளைய பெருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் நமக்கு கொடுக்கப்படுகின்ற கடமைகளை முணுமுணுப்பு இல்லாமல் செய்வோம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் வல்ல செயல்களை எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட அநேக நன்மைகளுக்கு ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இளையோரை குறித்து நீர் ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகிறீர் என்பதை நாங்கள் அறிவோம்.
ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு இளம் பெண்ணும் கடவுள் பயமும் ஒழுக்கமும் ஞானமும் உள்ள நல்ல பிள்ளைகளாக இந்த தரணியிலே வாழக்கூடிய எல்லா விதமான அருள் வளங்களையும் எமது இளையோருக்கு நீர் கொடுத்தருளும். பெற்றோரையும் சமூகத்தையும் பெரியோரையும் மதிக்கக்கூடிய, அவர்களை மரியாதை செய்யக்கூடிய, அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவருடைய வாழ்க்கை பாதையை பார்த்து இவர்களும் நல்வழி வாழக்கூடிய அற்புதமான அருள் வளங்களை என் பிள்ளைகளுக்கு இளையோருக்கு கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது இளையோருக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை ஆற்றலும் வல்லமையும் நம்மில் நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை அன்பிலும் அரவணைப்பிலும் என்றும் நாம் நலமோடு வாழ்வோம். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.